எங்கள் வீட்டு ஸ்டவ்வில் 2 பிளேட்டு இருக்கும். அந்த ஒரு பிளேட்டு அந்த இதெல்லாம் எடுத்துட்டு ஸ்டாண்டெல்லாம் எடுத்து நைட்டே நல்லா தேய்ச்சி கழுவி காய வச்சு வச்சிடுறது. இந்த அடுப்பு மேலே மட்டும் கிளாஸ் இல்லையா, அதனால் ஸ்க்ரப்பர்லாம் போடாமல் வந்து நல்லா அழுத்தி ஈரம் வச்சு தொடச்சிட்டு அப்புறம் நல்ல துணி வச்சு தொடச்சி க்ளீனாக காய்ஞ்சதுக்கப்புறமா நம்ம ஒரு மாக்கோலம் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து பச்சரிசியை ஊற வச்சு அரைச்சி நைஸாக அரைச்சிட்டு அதில் ஒரு 2 சொட்டு உஜாலா விட்டுட்டோம்னா பார்க்கவே பளீச்சுன்னு காஞ்சி போனோன்னே எக்ஸ்ட்ரா ஒயிட்டாக இருக்கும். அப்போது நம்ம கோலமாவு வச்சு 4 பக்கமும் ஒரு 2 எழை கோடு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒவ்வொரு பர்னரை சுற்றியும் இந்த மாதிரி ஒரு பூ மாதிரியோ இல்லை இதழ் மாதிரி இலை மாதிரி எப்படி வேணுமோ அந்த சைஸில் இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். 3 பர்னர் 4 பர்னர் எப்படி இருந்தாலும் உங்கள் ஸ்டவ் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கோலம் போட்டுக்கோங்க. இது மாதிரி இப்படியே காஞ்சிச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எக்ஸ்ட்ராவாக இருக்க இடத்துல நீங்கள் ஒரு ஸ்வஸ்திக் மாதிரி கூட போட்டுக்கலாம். பாருங்கள், இது மாதிரி போட்டிருக்கேன் நான். அடுப்பை சுற்றி போட்டுட்டேன் பாருங்கள். இப்படியே இது காஞ்சிச்சுன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். அதில் ஒரு சின்ன சின்ன டாட் வச்சுட்டா ஒரு எக்ஸ்ட்ரா லுக்கு கிடைக்கும். இப்போது 3 பர்னர் தான் என்கிட்ட இருக்குது. 3 பர்னருக்கும் நான் வந்து இது மாதிரி செஞ்சுட்டேன். இப்போ இங்கே இருக்கிற மிச்சம் இருக்கிற இடத்துல ஒரு ஸ்வஸ்திக் போட்டுக்கிட்டேன் சின்னதாக. என்ன வேணுமோ நமக்கு இஷ்டமோ அதை போட்டுக்கலாம். ஸ்வஸ்திக்கு நடுப்புற ஒரு சின்ன சின்ன டாட் வச்சுட்டா அது இன்னும் கொஞ்சம் லுக் ஆகிடுச்சு. அவ்வளோதான். இப்போ அடுப்போட டெக்கரேஷன் முடிஞ்சிருச்சு. இது காஞ்சிட்டாக்கா அப்படியே இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மேல் பிளேட்டெல்லாம் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்டாண்டையும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அடுப்பே பார்க்க ரொம்ப அழகாகிடுச்சு. இது மாதிரி நான் செஞ்சுருக்கேன். என்னுடைய இந்த இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள்.